ஹர ஹர பார்வதி பதை, ஹர ஹர மகாதேவ. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் சிவனின் சொரூபமாக இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் ஒரு முக ருத்ராட்சம் அணிவதன் மூலயமா கிடைக்கக்கூடிய பலன்கள், இரண்டு முக ருத்ராட்சம் அணிவதன் மூலயமா கிடைக்கக்கூடிய பலன்கள், அதோட அதிசக்தி வாய்ந்த இந்த ருத்ராட்சம் விளையக்கூடிய இடத்திலிருந்தே வாங்கி நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடும் நான் வந்து செய்திருக்கிறேன். உண்மையிலே இப்படி ஒரு பதிவை கொடுக்க வைத்த ஈசனுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பதிவில் இந்த ருத்ராட்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் நம்ம செய்திருக்கணும். அது மட்டும் இல்லை, நிறைய அற்புதமான உங்களுக்கு பயனுள்ள தகவல்களும் இந்த பதிவில் வந்து நான் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பவுமே நம்ம சேனலில் வந்து முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் பேசியிருக்கிறோம். நிறைய அற்புதமான பூஜை முறைகளை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். குருவாக இருக்கக்கூடிய பாபாவுடைய அற்புதங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். இது சம்மந்தமான வீடியோ பதிவுகள் நான் நிறையவே தொடர்ந்து கொடுத்துருக்கிறேன். ஆனால் இது என்ன புதுசாக வந்து ருத்ராட்சத்தை பற்றி நான் பேசுகிறேனே அப்படின்னு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு பதிவை நான் இவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்கறதுக்கு ஈசன் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெரிய பாக்கியமாக இருந்ததுங்க. ஞான் பெற்ற இன்பம் பெருக இந்த வையகம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்கி தான் இந்த பதிவானதை நான் வந்து கொடுத்துருக்கிறேன். சரிங்க, இப்போ நாம முதல்ல ருத்ராட்சங்களுடைய பயன்களை வந்து பார்த்து தெரிஞ்சுப்போம். அதன் பிறகு இந்த ருத்ராட்சம் எப்படி என் கைக்கு கிடைச்சது, இதன் மூலியமா நான் எப்படி பயனடைஞ்சேன், அதுவும் முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமைக்காக போடக்கூடிய ருத்ராட்சம் என்ன, இதை பற்றிய நிறைய தகவல்களோட தான் நான் வந்து இந்த பதிவை வந்து கொடுக்க வந்திருக்கேன். ஒருமுக ருத்ராட்சம் என்றாலே ஏகமுக ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசனுடைய நெற்றிக்கண்ணுக்கு நிகரானது, ஈசனின் சொரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒருமுக ருத்ராட்சம் அணிவதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்கும். ஈசனுடைய அருள் இருந்தாதான் இந்த ருத்ராட்சம் அணிய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ருத்ராட்சத்தை பார்த்து நம்ம தொட்டு வணங்கினாலே மிகப்பெரிய பாக்கியம், ஈசனுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த சிவனின் சொரூபமா இருக்கக்கூடிய ஒருமுக ருத்ராட்சம் இப்போ என்னுடைய கையில இருக்குன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப மெய்சிலிர்ப்பா இருக்கு. ஈசனுடைய நெற்றிக்கண்ணுக்கு நிகராக இருக்கக்கூடிய இந்த ஒருமுக ருத்ராட்சம் யாரெல்லாம் அணியலாம்? எல்லோருமே அணியலாம். அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஈசனுடைய அருள் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு இந்த ருத்ராட்சம் அணியக்கூடிய பாக்கியமும் அவங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ஒருமுக ருத்ராட்சம் அணிவதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள்: கிரகங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானின் ஆதிக்கம் நிறைந்தது இந்த ஒருமுக ருத்ராட்சம். இதை நாம் அணிந்து கொள்வதால் சூரிய பகவானுடைய கெடு பலன்களிலிருந்து விடுபடலாம். நம்ம வீட்டில் என்றுமே சுபிட்சமான ஒரு நிலையானது உருவாகும். பல நோய்களில் இருந்தும் விடுபடலாம். இதய நோய், ஆஸ்துமா, பக்கவாதம், சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வாக இந்த ஒருமுக ருத்ராட்சம் நாம் அணிந்து கொள்ளலாம். நாம் அணிந்தும் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் வைத்து வழிபாடும் செய்யலாம். இந்த ஒருமுக ருத்ராட்சம் நாம் அணிந்து கொள்வதால் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும், மன அமைதிப்படும், இறைவின் மீது ஒரு அதீத ஒரு நாட்டமும் இறையருளும் பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லைங்க, சமூகத்தில் பேரும் புகழும் நமக்கு ஒரு நல்ல மதிப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய மிகப்பெரிய அதிசக்தி வாய்ந்த ஒருமுக ருத்ராட்சம்.
ரொம்ப அரிதான இந்த ஒருமுக ருத்ராட்சம் அநேகமான மக்களால் வந்து உடனே வாங்கி போற்ற முடியாது. ஏன்னா எல்லா இடங்களையும் கிடைச்சாலும் அந்த ருத்ராட்சம் ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்ற மாதிரி அநேகமான மக்களிடையே ஒரு கருத்தும் வந்து நிலவுகிறது. ஆனால் உங்களுக்கு இந்த சந்தேகமெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஏன்னா இப்போ எல்லோருமே ரொம்ப ஆசைப்பட்டு பிரியப்பட்டு ருத்ராட்சம் வந்து அணிஞ்சுக்கிறாங்க. அதுலேயே இந்த ஒருமுக ருத்ராட்சத்து மீது ஒரு அதீத ஒரு ஆசையும் பற்றும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே சமயம் வந்து இது ஒரிஜினலாக இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ள ஒரு ஐயம் இருக்கும் இல்லையா? அந்த ஐயம்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரிஜினலாகவே எங்கே விளையுதோ அங்கேருந்தே நேரடியாக வர வைக்கப்பட்டு நான் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஈசன் கொடுத்துருக்காரு. அதனால் நம்பிக்கையோட தைரியமாக நீங்கள் வந்து என்கிட்ட ஒருமுக ருத்ராட்சம் வாங்கிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து ஒருமுக ருத்ராட்சம் வந்து இப்போ என்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே சமயம் இரண்டு முக ருத்ராட்சமும் நம்மிடம் வந்திருக்கு. ஆனால் என்னிடம் முத முதல்ல வந்தது இரண்டு முக ருத்ராட்சம் தான் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலங்களாக நான் வைத்து வழிபாடும் செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போதான் எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு என்னுடைய கழுத்துல போட்டுக்கிறதுக்கு. இதுவே எப்படி வந்தது என்னன்னு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குங்க இந்த கதை. அதே சமயம் வந்து இந்த இரண்டு முக ருத்ராட்சம் என்ன பலன்கள், இதை நாம அணிவதன் மூலமா நமக்கு என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த இரண்டு முக ருத்ராட்சம் சிவனும் சக்தியும் இணைந்த ரூபமா காட்சியளிக்கக்கூடியதா இந்த இருமுக ருத்ராட்சம். அதோட அர்த்தநாரீஸ்வரர் ஸ்வரூபமா விளங்கக்கூடியது இந்த இருமுக ருத்ராட்சம் அப்படின்னு வந்து பேருண்டு. இந்த இருமுக ருத்ராட்சம் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. சந்திர தோஷம் ஏதாவது இருக்கு, உங்க ஜாதகத்துல சந்திர பகவானுடைய நீச்சம் இருக்கு, அதால நிறைய பிரச்சனைகள் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இருமுக ருத்ராட்சம் அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். சந்திர பகவானுடைய பரிபூரண அருளும் அம்பாளுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். இரு தெய்வங்களின் அருளும் ஆசீர்வாதம் நமக்கு நிறைஞ்சு இருக்கும். இந்த இருமுக ருத்ராட்சம் அணிவதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா?
கணவன் மனைவி ஒற்றுமைக்காக வேண்டி இந்த ருத்ராட்சம் நாம் அணிந்து கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, குருவுக்கும் சிஷியருக்கும் உண்டான அந்த அதீத ஒரு பக்தியானது எப்போதும் நிலைச்சு இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். அதோட பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உண்டான அந்த உறவும் வந்து சீரான ஒரு நிலையில இருக்கணும், நம்ம சொல் பேச்ச பிள்ளைங்க கேட்கணும் அப்படின்றதுக்காகவுமே இந்த இருமுக ருத்ராட்சம் நாம் அணிந்து கொள்ளலாம். இந்த ருத்ராட்சம் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது. முதல்ல சகோதரி கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வைத்து வழிபாடு செய்துட்டு இருந்த ருத்ராட்சமும் கூட. நீங்கள் பார்த்தாவே தெரியுதா உங்களுக்கு, அந்த 2 கோடு இருக்கு இல்லையா, அதனால் இது இருமுக ருத்ராட்சம்.
சிவனும் பார்வதியும் இரண்டு பேரும் இணைந்ததாக ஸ்வரூபமாக தான் வந்து இந்த இருமுக ருத்ராட்சம் சொல்லுவாங்க. அதோட இந்த இருமுக ருத்ராட்சத்தில் ஹோல்ஸ் போடுறது கொஞ்சம் சிரமங்க. கொஞ்சம் ஹார்ஷாக போட்டுட்டோம் அப்படின்னா அது ரெண்டாக பிளந்துரும். அதனால் பார்த்து பக்குவமாக தான் வந்து ஒரு ஊசி நுழையிற அளவுக்கு தான் இதனுடைய ஹோல்ஸானது நம்ம போட முடியும். அதுலேயும் அதில் போடக்கூடிய கம்பியானது ஒன்று வெள்ளி அல்லது தங்கம், இது ரெண்டு மட்டும்தான் அங்கே வந்து நம்ம சேர்க்கணும். இதுக்கப்புறம் நாம் வந்து சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய அந்த கயிறில் கட்டி நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கலாங்க. ஒரு வழியாக கடவுள் செயலால் வந்து வெள்ளி கம்பி கொடுத்து ரெண்டு பக்கமாக சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி, இது நம்ம எப்படி கழுத்தில் போட்டுக்கிறது அப்படின்னு நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது தான் தோணுச்சு, இதற்குன்னே ஒரு செயின் இருந்த மாதிரி. நான் ஏற்கனவே கழுத்தில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோமதி சக்கரம் போட்டு இந்த செயின் போட்டிருந்தேன். அந்த கோமதி சக்கரம் வந்து அறுந்துருச்சுங்க. இந்த செயின் அப்படியே இருந்தது. திடீர்னு என் கணவர் போனார், இந்த செயின் கொண்டு வந்து மாட்டி இதில் போட்டுக்கோ அப்படின்னாரு. போட்டு பார்த்தா அவ்வளோ அம்சமாக அப்படியே செட் ஆயிடுச்சு. இதுக்குன்னே அப்படியே இருந்த மாதிரி ஒரு உணர்வு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ இங்கே பாருங்கள், இதில் வந்து ரொம்ப மைல்டான ஒரு ஹோல்ஸ் தெரியுதா? இது ரொம்ப பார்த்து பக்குவமாக போடணுங்க. இப்போ நீங்கள் வெறும் காய் மட்டும் வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நகையெல்லாம் செய்வாங்களோ அந்த கடையில் கொடுத்து ஹோல்ஸ் போட்டு இந்த கம்பி ரெடி பண்ணி நீங்கள் வந்து வெள்ளி கம்பி கொடுத்து நீங்கள் போட்டுக்க முடியும்னா போட்டுக்கோங்க. இல்லை நீயே ஹோல்ஸ் போட்டு எனக்கு இந்த வெள்ளி கம்பி போட்டு முடிக்க கொடுத்துருமா அப்படின்னு சொன்னாலும் சரி, அதுக்கும் நான் வந்து ஏற்பாடு செய்து தரேன். இந்த வெள்ளி கம்பி போடுறதுலே ரெண்டு வகையாக இருக்குங்க. ஒன்று அந்த நீட்டாக குப்பி மட்டுமா போட்டு விடலாம், இல்லை இந்த பூ டிசைனும் போட்டு விடலாம். அது உங்கள் விருப்பப்படி நான் வந்து உங்களுக்கு செய்து தரேன்.
என்னிடம் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி நிறைய கஷ்டங்களை என்கிட்ட பகிர்ந்துப்பாங்க. அதுலேயும் சகோதரிகள் நிறைய பேர் சொல்றது என்ன தெரியுமா? கணவன் மனைவி சண்டை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமையே இல்லை, நான் அமைதியாக இருந்தாலும் அவர் ஏதாவது என்ன சொல்லிக்கிட்டே இருக்காரு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனை தான் எங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கு அப்படின்னு நிறைய சகோதரிகள் என்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், பலன் தரக்கூடிய திருப்புகழ்கள், பதிகங்கள் இதெல்லாம் நீங்கள் படிங்கம்மா, கணவன் மனைவி ஒற்றுமை தரக்கூடிய பதிகங்கள் இதெல்லாம் படிங்க அப்படின்லாம் வந்து நான் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ அவங்க எல்லோருக்குமே இன்னும் ஒரு மாற்று வழியும் உண்டு. அதாவது இருமுக ருத்ராட்சம் அணிவதன் மூலமா கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருப்பாங்க.
அதற்கு சாட்சியாக நான் இந்த ருத்ராட்சம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்து நான் அதை அணிந்து கொண்டு பலனடைந்ததன் மூலமாக தான் நான் உங்களுக்கு இந்த தகவலை சொல்கிறேன்.
காமாட்சி அம்மன் பூஜையை எடுத்து செய்ய ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலங்கள் ஆகிடுச்சுங்க. என்ன ஒரு அற்புத அதிசயம்னு பாருங்க. இன்று நான் இந்த வீடியோ பதிவு எடுக்கின்ற நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இன்று நாங்கள் பூஜை ஆரம்பித்து 16வது நாள் இன்று தான் நிறைவு பெறுது. இன்றைக்கி நான் அந்த பதிவு கொடுக்கறதே பெரிய பாக்கியமாக இருக்குது எனக்கு. அதாவது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் ஆகுதுங்க. ஏன்னா 16 வாரங்கள் என்பது ஒரு ஒரு வாரமும் தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம். முதல் வாரம் முதல் விளக்கு ஆரம்பிச்சது. இன்று 16வது நாள் 16 அகல் விளக்கு வைத்து இந்த தீபமானதை ஏற்றிட்டு வரோம். மகா பெரிவாவின் குருவின் வழிகாட்டுதலின் பேரில் இந்த பூஜை முறையை நாங்கள் ஆரம்பிச்சிருந்தோம். கரெக்டாக இன்று 16வது வாரம் ரொம்ப நிறைவான பூஜை எல்லோருடைய இல்லங்களிலுமே வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அநேகமான மக்களுக்கு நிறைய அற்புதங்களாக நடந்திருக்கு. நான் அதை இன்னொரு ஒரு தனி பதிவாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, நான் இப்போ வந்து அம்மாவை பற்றி எடுத்து பேசுகிறேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் வந்து காமாட்சி அம்மன் பூஜை செய்யுங்க, நானும் செய்ய போகிறேன், நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்வோம்னு ஆரம்பித்து கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 3 வாரம் அந்த மாதிரி ஏற்றுனேன். அதுக்கப்புறம் என்னுடைய மாமனார் தவறிட்டாங்கன்றதை என்னால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
பிறகு அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் திரும்ப அந்த பூஜை முறையை நான் எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறேன். அப்போதான் எனக்கு ஒரு சகோதரியின் மூலமா வந்து, சகோதரி உங்களுக்கு இந்த இரண்டு முக ருத்ராட்சத்தை பத்தி தெரியுமா, என்னிடம் இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் சகோதரி அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னடா இது நம்மளை நோக்கி ருத்ராட்சம் வருது அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப பூரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதுவும் இந்த இருமுக ருத்ராட்சத்தை பத்தி எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது. சரி, நான் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்குறேன். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன அப்படின்னா, அப்போ என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்த ஒரு சில பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, எனக்கும் என் கணவருக்கு வந்து சின்ன சின்ன இந்த சண்டைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நான் சாமி கிட்ட சொல்வேன், அம்பாள் கிட்ட நான் வழிபாடு செய்யும்போது, அம்மா நானும் என் கணவர் வந்து ஒத்துமையாக இருக்கணும், எங்களுக்கு இந்த சின்ன சின்ன சண்டை கூட வரக்கூடாதுமா, நாங்கள் ஒத்துமையாக எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு வந்து நான் அம்மா கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் தான் சகோதரி வந்து எங்கிட்ட இருமுக ருத்ராட்சம் வந்து இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னாங்க. நான் அப்போ கேட்டேன், உங்களுக்கு ஏது, நீங்கள் எங்கே வாங்குனீங்க என்னெல்லாம் நான் கேட்டேன். அப்போ அந்த சகோதரி சொன்னது என்னன்னா, எங்களுடைய தோட்டத்தில் இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என்னது ருத்ராட்ச தோட்டம் உங்க வீட்டில் இருக்கா அப்படின்னா, ஆமா எங்க தோட்டத்துல வந்து ருத்ராட்ச மரம் இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்புறம் எனக்கு அவங்க அந்த மரம் அதெல்லாம் காமிச்சாங்க. அந்த ருத்ராட்ச பழம் அதை எப்படி நம்ம வந்து அழகாக அதை உரிச்சி எடுக்கிறது, இது எல்லாமே எனக்கு வந்து லைவாகவே அந்த ஃபோட்டோ வீடியோலாம் எனக்கு வந்து அனுப்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம ருத்ராட்சம்னு எடுக்க போயிட்டோம்னா நிறைய ஃபேக்கான ருத்ராட்சம்லாம் வருது இல்லையா, எது ஒரிஜினல்னு நமக்கு தெரியல. ஆனால் இது வந்து அவ்வளோ அழகாக மரத்துலேருந்து அந்த பழத்துலேருந்து உரிக்கிறாங்க. அதுவும் அந்த இரண்டு முக ருத்ராட்சம் என்பது அந்த மரத்தில் இரண்டு முகம் மட்டும்தான் வந்து காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அற்புத அதிசயமா இருந்தது. நம்மளை நோக்கி இந்த ருத்ராட்சம் வருதே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம வீட்டுக்கும் வந்துருச்சுங்க. வந்தனாலும் பிரதோஷத்தன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. வந்ததும் அதை வந்து பார்க்குறேன், அதை வந்து எப்படி நம்ம கயிறுல கோத்து நம்ம மாட்டிக்க முடியும், நம்ம கழுத்துல எப்படி போட்டுக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ருத்ராட்சம் வந்து சிவப்பு நிற கயிறுல தான் வந்து கோர்த்து நம்ம கட்டிக்கணும். ஒன்று சிவப்பு நிறம், அப்படி இல்லைன்னா வெள்ளி அல்லது தங்கம், இந்த இரண்டு உலோகங்களால மட்டும்தான் ருத்ராட்சம் வந்து அணியணும். இந்த ஐம்பொன் அந்த மாதிரிலாம் வந்து போடக்கூடாது அப்படின்னு வந்து எனக்கு எல்லாமே தெரிய வந்ததுக்கப்புறம், சரி இப்போ வந்து நம்ம வெள்ளியில தான் மாட்டிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ உடனே நம்மளால முடியாது. சிவப்பு கயிறுல மாட்டணும் அப்படின்னா இதில் பண்ண முடியாதுங்க. சிவப்பு கயிறு இதில் மாட்ட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா இதுக்கு இடையில வந்து ரொம்ப மைல்டான ஒரு ஹோல்ஸ் நம்ம வந்து ஓட்டை போடணும். அது வந்து வெள்ளி கம்பியை தான் உள்ள கொடுக்க முடியும். வெள்ளி கம்பியை கொடுத்து முடுக்கி விட்டதுக்கு அப்புறம் நம்ம சிவப்பு நிற கயிறுல வந்து நம்ம கட்டிக்கலாம். இப்போ வெள்ளி கம்பின்னு ஒன்று போடணும் இல்லையா, அதனால இப்போதைக்கு நமக்கு வேண்டாம், பொறுமையா நம்ம பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில வைத்து நான் வழிபாடு மட்டும் நான் செய்துக்கிட்டே இருந்தேன். அதனுடைய பலன்கள் எனக்கு நிறையவே கிடைக்க ஆரம்பிச்சது. இப்போ அநேகமான மக்கள் வந்து என்கிட்ட பேசும்போது எல்லாரும் சொல்றது முக்கியமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுடைய கணவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும், ஏன்னா அவருடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நீங்க இந்த அளவுக்கு வந்து பதிவு கொடுக்க முடியாது இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆமா, அது 100% உண்மையும் கூட தான். ஏன்னா எனக்கு நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு வீடியோ பதிவின் மூலமா வந்து நான் பேசுறேன், இவ்வளோ அன்புள்ளம் கொண்டவங்களை நான் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன், அதுக்கு முழு காரணம் என்னுடைய கணவருக்கு தான் நான் வந்து சொல்லணும். அவருக்கு தான் மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் சொல்லணும்.
ஏன்னா என்னோட கணவருடைய ஒத்துழைப்புன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் என்னால் இந்த மாதிரி பதிவுகள் எல்லாம் கொடுக்க முடியுது இல்லையா? அதுக்கு மிக உறுதுணையாக இருக்கக்கூடியது கணவன் மனைவி ஒற்றுமை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால், சண்டை போட்டுக்காமல் இருந்தால் தான் மனசு ஒரு நிலைப்படும். அடுத்து நான் ஒரு பதிவை கொடுக்கணும் அப்படின்னா சும்மா சாதாரணமாக கொடுத்துட முடியாது. நிறைய விஷயங்கள் வேலை வாங்கும். இதெல்லாம் செய்து நான் ஒரு பதிவாக கொடுக்கணும் அப்படின்னா என் கணவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் என்னால் கொடுக்க முடியாது. கணவன் மனைவி ஒற்றுமை மிக மிக அவசியம் இல்லை ஒரு குடும்பத்தில். நம்மை போன்று இல்லத்தரசிகளுக்கு வீட்டில் இருந்தபடி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா கணவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்மளால செய்ய முடியாது. அதனால கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப ரொம்ப பலத்தை சேர்க்கக்கூடிய வகையில தான் எனக்கு இந்த இருமுக ருத்ராட்சம் வந்து எனக்கு கிடைச்சது. அதே சமயம் வந்து இந்த ருத்ராட்சம் போட்டுக்கிட்டோன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டையே வராதா அப்படின்லாம் வந்து தயவு செஞ்சு யாரும் கேட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ கணவன் மனைவி அப்படின்னாலே வந்து கட்டாயமா சண்டை வரணும். ஒரு சூரியனை கண்ட பனி போல அது வந்து சட்டுன்னு சரியா போகணும். சண்டை வர்றது நல்லதுதாங்க. அதனால அந்த சண்டையானது ரொம்ப நேரம் நீடிக்க கூடாது. உடனே அது சமாதானமாகி சரியாகி போயிடும். அவங்க பேசுறாங்க கத்துறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அமைதியா போயிடணும். இல்லை நாம கொஞ்சம் கத்துறோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் அமைதியா போயிடுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வகையில இந்த ருத்ராட்சம் நல்லாவே வந்து செயல்படுது அப்படின்றத வந்து அனுபவபூர்வமா உணர்ந்ததுனால தான் நான் இதை ஒரு பதிவாகவே கொடுக்குறேன். இது அநேகமா எத்தனை பேர்கிட்ட போய் இந்த பதிவானது சேரும். ஏன்னா என்னடா இந்த பொண்ணு வந்து பூஜை பொருள் வித்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்து ஏலக்காய் மாலை வித்துட்டு இருந்துச்சு, இப்போ திடீர்னு வந்து ருத்ராட்சம் விற்கிறாங்க அப்படின்னு வந்து யாரும் தப்பா எடுத்துடக்கூடாது. ஏன்னா இது நான் வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். அதனால தான் வந்து நான் இந்த அளவுக்கு ஒரு பதிவாகவே எடுத்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு வைங்களேன். வந்த உடனே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் சொல்வீங்க இல்லையா? அது போல தான் எனக்கும் ஒரு பொருள் கிடைச்சிருக்கு. அதுவும் அது ரொம்ப தரமானதா ஒரிஜினலாக நமக்கு வந்து கிடைக்குதுன்னும் போது அதை நம்ம மக்களுக்கு சொல்லலாம் இல்லையா? யாராவது ஒரு சிலருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குன்றதுனால இந்த பதிவானதை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் இந்த ருத்ராட்சம் என்னுடைய கைக்கு கிடைக்கும் காமாட்சி அம்மன் பூஜை செய்ததன் பிறகுதான் எனக்கு இந்த ருத்ராட்சமே கைக்கு கிடைச்சது. ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது என்ன அப்படின்னா, ஒருமுக ருத்ராட்சம் என்னை தேடி வந்ததுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? திருவாசகம். ஈசன் எழுதிய திருவாசகம் இப்போ நாம எல்லோரும் எழுதிட்டு இருக்கோம். இந்த திருவாசகம் எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சகோதரி நீங்க சொன்னதன் மூலமா தான் நான் திருவாசகம் எழுதியிருக்கிறேன், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது இப்படி ஒரு அற்புதமான ஒரு செயலை செய்ய வைத்த கடவுளுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பெரிய நன்றி சொல்லணும். அவர் எழுதிய அந்த திருவாசகத்தை நாம் எல்லோரும் எழுதுவோம், நம்முடைய தலையெழுத்து மாறும். நான் சொல்ல சொல்ல சொல்லதான் ஈசனுடைய அருள் நமக்கு கிடைச்ச மாதிரி ஒருமுக ருத்ராட்சத்தை பத்தி எனக்கு தெரிய வந்து அப்படின்னு வந்து சொல்றதுல ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் நான் வந்து படுறேன். பேர்பட்ட இந்த ருத்ராட்சம் நம்ம பார்க்கறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஈசனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் உயர்வாக இருக்கின்ற பட்சத்துல, நாம நல்லதை நோக்கி போகின்ற பட்சத்துல, இந்த பிரபஞ்சமானது நீ எதை தேடுகிறாயோ அதை நான் உன் கொண்டு வந்து உன் கையில கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் இங்க நிதர்சனமான உண்மையா இருக்கு. நாம ஈசனை தேடி ஒரு அடி எடுத்து வைத்து போகின்ற அந்த வழியில ஈசனின் சொரூபமாக இருக்கக்கூடிய ஒருமுக ருத்ராட்சம் வந்து நமக்கு கைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போதே மிகப்பெரிய ஒரு அருளும் ஆசீர்வாதம் நமக்கு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தானங்க சொல்லணும். இந்த பிரபஞ்சத்துக்கு பெரிய நன்றிகள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஒருமுக ருத்ராட்சம், இரண்டு முக ருத்ராட்சம் இப்போதைக்கு கையில் இந்த இரண்டு மட்டும் தான் ஸ்டாக் இருக்கு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வேற சில முகங்கள் கொண்ட ருத்ராட்சம் தேவைப்பட்டா வேணா சொல்லுங்க, நமக்கு கிடைக்குதா நான் வந்து விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து தரேன். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து சர்டிஃபிகேட்டோடு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா இப்போ அது வந்து எங்கே விளையுதோ அங்கேருந்து கொள்முதல் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆனால் இன்னும் ஒரு சில காலங்கள் ஆகும் எனக்கு அது வந்து முழுமையான முறையில் அந்த சர்டிஃபிகேட்டோடு கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு சில காலங்கள் ஆகும். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தரமான பொருட்களாக வந்து ஒரு முகமும் இருமுக ருத்ராட்சமும் உங்களுக்கு கிடைக்கும்ன்றதை வந்து நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற இடங்களில் வாங்குறத விட ரொம்ப ரொம்ப அந்த பொருளுக்குண்டான உரிதான விலையோடு நான் வந்து கொடுக்குறேங்க.
ருத்ராட்சம் நம்ம கைக்கு வந்ததும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பன்னீரில் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம வீட்டில் சிவனுடைய படமோ இல்லை சிலையோ இருக்குன்னா அவருக்கு சாற்றிட்டு நம்ம ஒரு 108 முறை ஓம் நம சிவாயன்னு வில்வத்தால் அர்ச்சனை செய்து அதன் பிறகு ஒரு திங்கக்கிழமை அன்று விடிகாலம்புற நேரத்தில் நம்ம கழுத்தில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இந்த வெறும் ருத்ராட்சமாக கூட வாங்கிக்கலாம், நீங்களே ரெடி பண்ணி நீங்கள் வந்து கழுத்தில் போட்டுக்கோங்க. இல்லை கழுத்தில் போட முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் வைத்து கூட நீங்கள் வழிபாட்டு முறையை செய்துக்கலாம். இந்த வெள்ளி கம்பி போட்டு தரணுமா வேண்டாமா, இல்லை எனக்கு வெறும் ருத்ராட்சம் வேண்டாமா வேணுமா அப்படின்றத பொறுத்து எல்லாமே நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நிறைய பீஸ் இல்லைங்க, அதனால் முடிஞ்ச வரைக்கும் முன்பதிவு செய்துக்கோங்க.
சரி, இதை வந்து எல்லா நாட்கள்லையுமே வந்து போடலாமா அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த செயின் மாதிரி இருக்குது, போட்டு கழட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா, ஒன்று இரவு நம்ம தூங்க போவோம் இல்லையா, அந்த நேரத்தை கழட்டி வச்சுருங்க. காலையில் குளிச்சு முடிச்சுட்டு வந்ததை நீங்கள் போட்டுக்கலாம் ஒன்று. இன்னொன்று வந்து மாதவிடாய் காலங்களையும் போடலான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கழட்டி வைக்கிறதுக்கு உண்டான வசதியாக நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேணால் ஒரு 3 நாள் தானே தாராளமாக கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுத்தமானதுக்கப்புறம் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இன்னும் ஒரு இடத்துல வந்து ருத்ராட்சம் போட்டுக்கிறத தவிர்த்துக்கணும். எங்கே அப்படின்னா இறப்பு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா ருத்ராட்சம் போட்டிருக்கீங்கன்னா கழட்டி வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வந்து அந்த தீட்டு காரியங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒருமுக ருத்ராட்சம், இருமுக ருத்ராட்சம் இதை பற்றி நம்ம இன்னைக்கு பேசினதே பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கட்டாயமாக கேட்டு வாங்கிக்கோங்க. பயனுள்ள வீடியோ பதிவுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம். திருச்சிற்றம்பலம்.